போக்குவரத்துறை அமைச்சர் விமல் ரத்நாயக்க அவர்களுக்கும், அதே நேரம் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் கமகே அவர்களுக்கும், அதே நேரம் ஆளுநர் அவர்களுக்கும், அதே நேரம் கபிலன் அவர்களுக்கும், அரசாங்க அதிபர் அவர்களுக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையாகவே எங்களது அரசாங்கத்தின் ஒரு ஒரு செயற்திட்டத்திற்கு அதிகளவான நிதி இண்டோர் ஸ்டேடியம் என்பதை அமைத்து இன்று அடிக்கல் நாட்டியிருக்கின்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், ஏன் நாங்கள் இந்த துறைகளை அபிவிருத்தி செய்கின்றோம் என்றால், எங்களது வடமாகாணத்தில் எங்களது இளைஞ தலைமுறைகளுக்கு இளைய தலைமுறைகளுக்கு சிறந்த ஒரு ஆட்டிடியூட் விளையாட்டு நிலையம் ஒன்று இல்லை. அதுவும் இண்டோர் ஸ்டேடியம். மக்கள் வந்து அதிகளவான செல்லும் இடத்தில் இன்று அமையப்பெற இருக்கின்றது. அதுவும் இந்த இடம் என்றது நல்ல சிறந்த பொருத்தமான இடம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் யாழ் நகரத்தில் இன்று வரைக்கும் இண்டோர் ஸ்டேடியம் இல்லை. இன்று அமைச்சரவர்கள் இந்த பெற்றோருடன் கலந்தாலோயும் போது அவர்களே கூறியிருந்தார்கள். ஆனால் எங்களுக்கு தெரியும், எங்களது இயற்கை வளங்களை அழிக்காத வகையில் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றது எமது இலக்கு. அந்த வகையில் தூரநோக்கு சிந்தனையுடன் எமது அரசாங்க அதிபர்கள் அவர்களே இருநூற்றி அறுபது மரங்கன்றுகளையும் நாட்டியுள்ளார் இப்பிரதேசத்தில். உங்களுக்கு தெரியும், முன்னைய ஆட்சி காலத்தில் இந்த இடங்களில் அபிவிருத்தி வரும்போது மரங்களை நட்டதாக வரலாறு இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து பலர் இன்றைக்கு சுற்று ஆர்வலர்கள் கூறுகிறார்கள், மரங்களை தரித்து அபிவிருத்தி என்ற போர்வையில் எமது இயற்கை வளங்களை அளிக்கின்றார்கள். ஆனால் எமது அரசாங்கமானது தூரநோக்கு சிந்தனையுடன் அதற்கு ஏற்றாற்போல் அரசாங்க அதிபரும் இதற்கு முதலிலேயே இருநூற்றி அறுபது மரங்களை வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் சுற்றுச்சூழல்களை பாதிக்காத வகையிலும் எமது அரசாங்கத்தின் இலக்கு அபிவிருத்தி கண்டிப்பாக எமது பிரதேசத்துக்கு தேவை. ஆனாலும் எமது கலை கலாச்சாரங்களை பேணி பா பாதுகாக்கக்கூடிய அபிவிருத்தி செயற்திட்டங்களையே நாங்கள் செய்வோம் என்பது இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறோம். ஏனென்றால் எமது கலை கலாச்சாரங்களை அழித்து வரும் அபிவிருத்தியை விட அந்த அபிவிருத்திகளுடன் கலை கலாச்சாரத்துடன் எமது அபிவிருத்திகள் முன்னேறும் போது ஒரு எமது நிலைத்த தன்மை ஒன்று இருக்கும். அந்த வகையில் எமது அரசாங்கமானது அனைத்து மக்களுடைய கலாச்சாரங்களையும் பேணி பாதுகாக்கக்கூடிய செயற்பாட்டில் இன்று ஈடுபடுகிறது. அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இலங்கையர் தினம் ஒன்றை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம்.
ஏனென்றால் எமது அனைத்து மக்களின் கலாச்சாரங்களையும் ஒரு இடத்தில் பிரதிபலிக்கும் போது அது இன்றில்லை ஒரு காலத்தில் உலகத்திலேயே பேசக்கூடக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறும் என்று இந்த இடத்தில் கூறுகிறோம். ஏனென்றால் இலங்கையர் தினம் இது எமது நாட்டுக்கு மட்டுமில்லை, எமது நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் படியாக இருக்கும். அந்த வகையில் இதை பார்த்து கொண்டு ஏனைய நாடுகளையும் இந்த ஒரு செயற்திட்டமானது முன்மாதிரியான செயற்திட்டமாக திகழும் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் இன ஐக்கியம் என்பது கண்டிப்பாக ஒரு நாட்டின் அபிவிருத்திக்கு அத்தியாவசியமானது. அந்த வகையில் எமது பயமான பயணமானது இந்த நாட்டு மக்களின் அபிவிருத்தியோடு இன நல்லிணக்கத்தையும் கொண்டு போகக்கூடிய செயற்திட்டம். ஏனென்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருப்பது எதிர்கால சந்ததிக்கு நல்லதொரு நாட்டை கொடுக்க வேண்டும். எங்களுக்காக இல்லாட்டாலும் எதிர்கால சந்ததிகள் அழகான உலகத்துடன் போட்டி போடக்கூடிய ஒரு விளையாட்டு திடல்கள் எமது பிரதேசத்திலும் வரும்போது அந்த அபிவிருத்தியானது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இங்கே இருந்த ஒரு பெற்றோர் கூறியிருந்தார், இண்டோர் ஸ்டேடியமில் விளையாடாமலேயே தென்பகுதியில் சென்று அங்கே விளையாடி சாம்பியனை பெற்றிருக்கிறார். எந்த ஒரு தொழில்நுட்ப முன்னுதாரணமும் சிறந்த விளையாட்டுத்திடல் இல்லாமல் சாம்பியனை பெறக்கூடிய நிலையில் செல்வாரானால் நாங்கள் நினைக்கின்றோம் இந்த அபிவிருத்திகள் வரும்போது உலகத்துடன் போட்டி போடக்கூடிய இந்த பிரதேசத்திலிருந்து திகழ்வார்கள். அதுதான் சிறந்த உதாரணம். யாழ் மத்திய கல்லூரியில் படித்த ஒரு மாணவன் இன்று இலங்கை கிரிக்கெட் டீமில ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நல்ல பிச் இல்லை, பிச் இல்லாமல் அந்த இடத்தில் விளையாடி சாதாரண இடத்திலிருந்து இன்று உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களது எதிர்கால சந்ததிக்கு இங்கே இருக்கும் பெற்றோர்கள் உங்களது சந்ததிகளுக்கு அந்த சந்தர்ப்பம் அமையும் போது இன்னும் வீரியமாக முன்னோக்கி நகர்வார்கள் என்று எமக்கு திடமான நம்பிக்கை இருக்கிறது. வகையில் நாங்கள் மற்றவர்கள் சொல்வதை செவிமடுப்போம். ஆனால் நாங்கள் இயற்கை வளத்தை பாதிக்காத வகையில் எமது பிள்ளைகளுக்கு ஏற்றாற்போல் உலகத்துடன் போட்டி போடக்கூடிய ஒரு விளையாட்டு திடல்கள் இந்த பிரதேசத்தில் வடமாகாணத்தில் எதிர்வரும் காலத்தில் பல இடங்களில் திகழ்கும். இதே போன்று அடுத்த ஆண்டு எம்மாலான தேடி ஆராய்ந்து இங்கே இருக்கும் அறிவுஜீவிகள் விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்ற வகையில் அனைத்து உதவிகளையும் எம்மால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.